Hello friends, good evening. இன்றைக்கி நைட் டின்னருக்கு நான் வந்து கோதுமை தோசை தான் ரெடி பண்ண போகிறேன். அந்த கோதுமை தோசையை ப்ளைனாக ஊற்றாமல் ஒரு தாளிப்பு கொடுத்து ஊற்றுனோம்னா வாசனை நல்லாயிருக்கும். கோதுமை தோசை சாப்பிடாதவங்களும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கப்பு அரிசி மாவு வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு தான் வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கருவேப்பிலை தாளித்து அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு கப் வெங்காயம் வச்சுருக்கேன். தேவையான அளவு பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு வதக்கி அந்த வதக்குனது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவில் சேர்த்து நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ இந்த மாவை நான் கரைச்சிடுறேன், பார்க்கலாம். நான் எப்பயுமே கையால் தான் கரைப்பேன். இந்த விஸ்கெல்லாம் பயன்படுத்தவே மாட்டேன். இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் விஸ்கு பயன்படுத்தி கரைக்கிறேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலக்கலான தாளித்து கொட்டின கோதுமை தோசை ரெடி ஆகிடுச்சி. தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Good bye, thank you.